Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பொண்ணோட ப்ராஜெக்ட் தான் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மஞ்சப்பை அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஃபைல் வந்து எல்லாமே வந்து ஒரு சார்ட் பேப்பரில் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மஞ்சள் பை வந்து நம்மகிட்ட இருக்கும். அந்த ஒரு மாதிரி பேப்பர் பேக் மாதிரி இருக்காது, அதுலேருந்து அந்த சின்ன சின்னதாக பீஸை கட் பண்ணி ஃப்ரண்டில் ஃபுல்லாகவே ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் ஹெட்டிங்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு சின்ன பேப்பரில் எழுதியாச்சு. இது பார்த்திங்கன்னா இண்டெக்ஸ் பேஜ். இதுவுமே நம்ம வந்து மஞ்சள் கலர் ஏ ஃபோர் ஷீட் வச்சு கூட இந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முன்னுரை, முன்னுரையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மஞ்சள் பை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணோம் அந்த மாதிரி எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து இண்டெக்ஸ் பேஜ், இந்த அதில் நம்ம என்னென்ன டீட்டெயிலாக எழுத போகிறோமோ அது எல்லாமே ஃப்ரண்ட்லேயே வந்துடும். அப்புறம் வந்து மஞ்சப்பை, நெகிழிப்பை அந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். மஞ்சப்பைங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வந்து துணியில் வந்து யூஸ் பண்ணுறது தான் மஞ்சப்பை. இதை வந்து சின்னதாக வந்து பேப்பரில் கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கா. இந்த பையை வச்சு யூஸ் பண்ணி தான் அவள் வந்து எல்லாமே வந்து கட் பண்ணி அந்த சின்ன பை மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சுருந்தா. பார்க்குறதுக்கு வந்து ரியலாகவே நமக்கு வந்து பை இருந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான். நெகிழி பையனா பிளாஸ்டிக், அதனால் வந்து அதே மாதிரியே சின்னதாக வந்து கட் பண்ணி விட்டுருப்போம். அதே மாதிரி சைடில் ஃபுல்லாக லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு பேப்பரில் வந்து ஒயிட் பேப்பரில் தான் நம்ம வந்து மார்க்கர் வச்சு டிசைன் பண்ணியிருப்பா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெகிழி பை பற்றி சொல்லியிருப்போம். நெகிழி பை நம்ம வந்து எதுக்காக யூஸ் பண்ணோம், அதோட கே கேடு என்னது, அந்த மாதிரி எல்லாமே அதில் வந்து எழுதி வச்சுருப்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெகிழிப்பையோட உருவான கதை. இப்போ வந்து நம்ம வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா நெகிழிப்பைன்னு பொறுத்தளவில் பிளாஸ்டிக் பேக் இது வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். அதனாலே நம்ம வந்து நிறையா வந்து இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சப்பை. மஞ்சப்பைங்கிறது மஞ்சள் கலர் பையை மட்டும் மென்ஷன் பண்ணலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக முன்னாடி எல்லாமே வந்து துணி வேஸ்ட்டான துணியில் வந்து நம்ம வந்து பையை தைச்சி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து சில இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் கலர் பையாகவே யூஸ் பண்ணியிருப்போம். அதை தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சப்பை உருவான கதை, அது வந்து எப்படி உருவாச்சு அந்த டீட்டெயில் எல்லாமே இதில் வந்து எழுதியிருக்கோம். அது வந்து ஒரு பிக்சரோடு நம்ம வந்து அவள் வந்து வரைஞ்சி வச்சுருக்கா, அதனால் வந்து எல்லாமே இருக்குது. நம்ம வந்து பிக்சர் கிடச்சுன்னா அதை வந்து ஒட்ட கூட செஞ்சுக்கிடலாம். சும்மா அது வந்து எல்லாமே மஞ்சப்பைங்கிறதால ஒவ்வொரு பேஜுமே பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் வந்து நிறையா வந்து யூஸ் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து முடிவுரை. நம்ம வந்து மீண்டும் வந்து நம்ம வந்து மஞ்சப்பை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பா. அவ்வளோதான். இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாகவுமே அவள் வந்து ஓனாகவே பண்ணது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.